கேரளாலலாம் ஹேர் டை எந்த மெத்தடில் ட்ரை பண்ணிகிட்ருக்காங்களோ அந்த மெத்தடில் தான் நம்ம இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கோம். ஏன்னா அதெல்லாம் அவ்வளோ அந்த அளவுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குது. அது மட்டும் இல்லைங்க, அவங்க முடிகளை நல்லா கருமையாகவே வச்சுக்குது. ஏன்னா அவங்க வந்து இயற்கையாகவே இந்த மாதிரி ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வர்றதுனால அவங்க முடி இயற்கையாகவே நல்ல ஒரு பிளாக் கலரில் இருக்குது, வெள்ளை முடிகளே வர்றதில்லை. அதனால் அதே மாதிரி நம்மளும் ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு எக்ஸலண்ட்டான ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ஹேர் டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத டீட்டெயில்டாக பார்க்கலாம்.
இப்போ நம்ம ஹேர் டை ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னா கருவேப்பிலை தாங்க எடுத்திருக்கோம். இந்த கருவேப்பிலையை நம்ம ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நம்ம மிக்சி ஜாரில் உருவி எடுத்துக்கலாம். கருவேப்பிலையோட ரெண்டே ரெண்டு பொருட்களை மட்டும் நம்ம சேர்த்து இந்த ஹேர் டையை நம்ம ரெடி பண்ண போகிறோம். சூப்பரான ரிசல்ட் கொடுக்குங்க. இந்த மாதிரி ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா 2 கொத்த அளவுக்கு கருவேப்பிலை எடுத்தாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும் உங்களுக்கு. அடுத்து நாம இந்த கருவேப்பிலை கூட என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா மருதாணி இலைகள் தான் சேர்க்க போகிறோம். நல்லா இந்த மாதிரி குச்சி இல்லாமல் ஃப்ரெஷ்ஷான மருதாணி இலையாக எடுத்துக்கோங்க. நல்லா அதுவும் வந்து நம்ம கருவேப்பிலை எவ்வளோ அளவு எடுத்தோமோ அதே அளவுக்கு நம்ம அந்த மருதாணி இலைகளையும் எடுத்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு நான் வந்து கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்தது மாதிரி நம்ம மருதாணி இலைகளையும் எடுத்தாச்சு. இப்போ இது கூட இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் நம்ம சேர்க்க போகிறோம். அது என்னன்னா அந்த பீட்ரூட் தாங்க சேர்க்க போகிறோம். இந்த பீட்ரூட் நம்ம கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இது மூணு மட்டுமே சேர்த்து நம்ம இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். செம்மையாக ரிசல்ட் கிடைக்க போது பாருங்களேன். எந்த அளவுக்கு நமக்கு நல்ல ஒரு கருமையை கொடுக்க போது பாருங்க. பீட்ரூட் நல்லா கழுவிக்கோங்க. தோல் சீவணுன்ற அவசியம் இல்லை. அடிப்பகுதியை மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டு நம்ம சின்ன சின்ன பீஸாக போட்டு நம்ம மிக்சியில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால இப்போ இந்த பீட்ரூட் நமக்கு ஒரு கைப்பிடி அளவு இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது மூணையும் நல்லா அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. வந்து நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இவ்வளோ சக்கைகளோட நம்ம யூஸ் பண்ணோம்னா ஹேரில் அப்ளை பண்ண முடியாது, அப்படியே திப்பி திப்பியாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் அப்ளை பண்ணுறதுக்கு.
நம்ம வந்து மருதாணி இலையோட அந்த கருவேப்பிலையும் சேர்க்கும்பொழுது நல்ல ஒரு கலர் கிடைக்கும். இப்போ இலைகளாக உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா தாராளமாக மருதாணி இலை, கருவேப்பிலை பொடி இந்த மாதிரி பொடிகளாக சேர்த்துக்கலாம். நீங்கள் மருதாணி பொடியோட இது எல்லாமே நான் சேர்க்கறதெல்லாம் சேர்த்து நீங்கள் ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நல்லா இந்த மாதிரி அழுத்தி விட்டுக்கலாம். ஏன்னா சாதாரணமாக வடியாது. எவ்வளோ சக்கைகள் இருக்குது பாருங்கள். இது நமக்கு தேவையில்லை, இது வேண்டாம். இப்போ நமக்கு ஜூஸ் மட்டும் ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க ஜூஸ் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஃபஸ்ட்டாக என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா செம்பருத்தி பூவோட பொடி தான் ஆட் பண்ண போகிறோம். நம்ம முடிக்கு ரொம்ப நல்லது, நல்லா சாஃப்டாக சில்கியாக வச்சுக்கோம். அதனால் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு செம்பருத்தி பூவோட பொடி ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இது கூட வந்து நெல்லிக்காய் பொடி வந்து 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அதனால் நம்ம நெல்லிக்காய் பொடியை ஆட் பண்ணிக்கிறோம். 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறதில்ல. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த ஜூஸை வந்து இது கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுடலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இதை நம்ம அடுப்பில் வச்சு நல்லா சூடுபடுத்தி தான் எடுக்க போகிறோம். அப்போ தான் நமக்கு வந்து கலர் நல்லா சேஞ்ச் ஆகி கிடைக்கும். அவ்வளோதான். இதில் வேறு எதுவுமே நம்ம ஆட் பண்ணவே போகிறதில்ல. நல்லா சூடுபடுத்திட்டு எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு சூடுபடுத்தும் பொழுது கலர் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா சேஞ்ச் ஆகி வந்துடும். சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் செம்பருத்தி பூ இருந்தால் தாராளமாக இதில் போட்டு அரைச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நான் இல்லாதனால இதில் வந்து பொடியாக ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நம்ம அடுப்பில் வச்சிடலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வில் வச்சாச்சு. ஸ்டவ்வையும் ஆன் பண்ணி விட்டுடலாம். இது நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்க கொதிக்க கலர் வந்து நல்லா ஒரு டார்க் ஷேடுக்கு வந்துடும். நல்லா திக்காகவும் வருது பாருங்க. இந்த ஹேர் டையை நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வந்தோம்னா நமக்கு நரை முடிகளே வராதுங்க. அந்த அளவுக்கு நம்ம ஹேர் க்ரோத்துக்கு ரொம்ப நல்லது. முடி நல்லா கருகருன்னு வளர்றதுக்கு நல்லது. இளநரைகளே வராது உங்களுக்கு, நரை முடிகளே எட்டி பார்க்காது. அந்த அளவுக்கு ஒரு அருமையான ஹேர் டை. அப்படியே இளநரைகள் இருந்தாலும் கூட இது வந்து நல்லா கருப்பாக மாற்றி விட்டுரும்.
கேரளாலாம் பெரும்பாலும் மருதாணியை வந்து மயிலாஞ்சின்னு தான் சொல்லுவாங்க. அந்த மயிலாஞ்சி, அப்புறமேட்டு கரிசலாங்கண்ணி, நெல்லிக்காய், கருவேப்பிலை, அப்புறம் செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, இந்த மாதிரி வச்சு தான் ஹேர் டை வந்து ரெடி பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வராங்க. அதனால தான் அவங்களுக்கெல்லாம் முடிகள் வந்து நல்லா கருகருகருன்னு வளர ஆரம்பிச்சிருது. இளநரைகளே வர்றதில்லை. பெரும்பாலும் அவங்களுடைய முடியெல்லாம் நல்லா கருமையாக இருக்கும். ஏன் இந்த அளவுக்கு நான் சொல்கிறேன்னா, என்னுடைய ஊர் வந்து கேரளா தான். எங்கள் அம்மம்மா, எங்கள் சின்னம்மா எல்லாரும் சொல்கிறது இது மாதிரி தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணால் ஹேர் நல்லா வளரும் மக்களே அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அவங்க சொன்ன ஐடியாவில் தான் இந்த மாதிரி நான் ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல ரிசல்ட்டும் கொடுக்குது. முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றியும் கொடுக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள் கன்சிஸ்டன்சி. அதுவும் அயன் கடாயில் நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்பொழுது ஒரு நல்ல அயன் கண்டென்ட்லாம் இறங்கி நல்லா வந்து பிளாக் கலரில் சேஞ்ச் ஆகும். நம்ம முடியிலையும் நல்லா ஓட்டுறதுக்கான வாய்ப்புகளும் கூட. பாருங்கள் நல்ல ஒரு திக்காக வந்துருச்சு. எங்கள் அம்மா அம்மாக்கெல்லாம் இன்னும் முடியே நரைக்காதுங்க. அந்த அளவுக்கு நல்லா கரு கரு கருன்னு இருந்துச்சு. எவ்வளோ வயசானாலும் முடிகள் வந்து நரைக்காம நல்ல கருமையாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க இந்த மாதிரிலாம் அந்த காலங்களில் யூஸ் பண்ணிட்டு இருந்ததுனால அவங்களுக்கு வந்து நல்லா கருமையாகவே முடி இருந்துச்சு. இப்போ பாருங்கள் நல்லா திக்காக வந்துருச்சு பாருங்கள். இதை வந்து நம்ம உடனே அப்ளை பண்ண வேண்டாம். ஒரு 5 ஹவர்ஸ் விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா ஓவர் நைட் நம்ம விட்டுட்டு இதை வந்து ஹேர்லாம் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை சுவிச் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்துருச்சு பாருங்கள். இது எந்த அளவுக்கு சேஞ்ச் ஆகி வரும் பாருங்க. நம்ம நாளைக்கு எடுத்தோம்னா இது நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். ஏன்னா மருதாணியை நம்ம அரைச்சாலும் கூட உடனே ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு ஒரு லைட்டாக ஒரு ரெட் கலரில் மாறும். ஆனால் இதுவே ஓவர் நைட் வச்சு நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலருக்கு நமக்கு நல்லா சேஞ்ச் ஆகி வரும் வெள்ளை முடியெல்லாம். நான் வெறும் மருதாணியை சொல்கிறேன், வேறு எதுவுமே சேர்க்காம வெறும் மருதாணியை மட்டுமே நீங்கள் அரைச்ச உடனே அப்ளை பண்ணாதீங்க எப்பயுமே. இப்போ நம்ம இதை அப்படியே ஒரு கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதை மூடி வச்சிடலாம். ஓவர் நைட்க்கு அப்புறம் இதை வந்து எடுத்து பார்க்கலாம். நான் வந்து ஓவர் நைட் விடலைங்க, ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் விட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நீங்கள்லாம் டைம் இருந்தால் கண்டிப்பாக ஓவர் நைட் வச்சுட்டு அப்புறமேட்டு ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ நமக்கு நல்லா ஆறிடுச்சு. மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். நான் ஒரு 5 ஹவர்ஸ் கழிச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்கு, சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்ட்டு. இப்போ 5 மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஹேர் டை எப்படி வந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். எந்த அளவுக்கு கலர் நமக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு அப்படின்ட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி வந்திருக்குன்ட்டு. சூப்பராக இருக்குது இந்த ஹேர் டை. நீங்கள் இதை அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஹேரை நல்லா வாஷ் பண்ணிட்டு அதுக்கப்புறமேட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் முடியல நல்லா பிடிக்கும். சூப்பரான ஹேர் டை ரெடி பண்ணியிருக்கோங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு பிடிக்குது, என் கையில் நல்லா பிடிக்குது. ஒரு டைம் நீங்கள் அப்ளை பண்ணாலே போதும், உங்கள் முடியல நல்லா பிடிக்கும்.
இந்த மாதிரி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணோம்னா நமக்கு எந்த விதமான சைட் எஃபெக்ட்டும் வராது. யார் வேணாலும் இந்த ஹேர் டையை வந்து ரெகுலராக யூஸ் பண்ணலாம், எந்த பிரச்சனையும் இல்லைங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கூட இதை வந்து ரெகுலராக நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணி விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் மட்டும் அப்ளை பண்ணுங்கள். அதுக்கப்புறமேட்டு நீங்கள் மாதத்துக்கு ஒரு டைம் அப்ளை பண்ணாலே போதும், நல்லா உங்கள் முடியை வந்து கருமையாக மாற்றி கொடுக்கும். உங்களுக்கு அவுரி பொடியெல்லாம் யூஸ் பண்ண ஏதாவது ப்ராப்ளம் பண்ணுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மெத்தடில் நீங்கள் மருதாணியை வந்து ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் கொடுக்கும். எனக்கு வந்து நல்ல ரிசல்ட் கொடுத்ததுனால உங்களுக்கு இந்த ஹேர் டையை வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் ஒரு லைக் ஒன்று போட்டுக்கோங்க. Thank you friends.